செந்தோசா வெள்ள பிரச்சினைக்கு என்னை மட்டும் சாடுவது நியாயமில்லை, மக்களின் ஒத்துழைப்பும் வேண்டும், குணராஜ் தகவல். செந்தோசா வெள்ள பிரச்சினைக்கு என்னை மட்டும் சாடுவது நியாயமில்லை, மக்களின் ஒத்துழைப்பும் வேண்டும் என்று செந்தோசா சட்டமன்ற உறுப்பினர் குணராஜ் கூறினார். செந்தோசா சட்டமன்ற தொகுதிக்கு கீழ் உள்ள குடியிருப்பு பகுதிகளில் அடிக்கடி வெள்ள பிரச்சினை ஏற்படுகிறது. இதனால் அப்பகுதியில் வாழும் மக்கள் பல இன்னல்களை எதிர்நோக்கி வருகின்றனர். இதன் அடிப்படையில்தான் கிள்ளான் மாநகர் மன்றம், நகர திட்டமிடல் பிரிவு, ஆயிர் சிலாங்கூர் பொதுப்பணித்துறை உட்பட பல இலாக்காக்களைச் சேர்ந்த அதிகாரிகளுடன் பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டது. இந்த வெள்ள பிரச்சினைக்கு அவர்கள் பல்வேறு காரணங்களை முன்வைத்தனர். அவர்கள் என்ன காரணம் சொன்னாலும் பாதிக்கப்படுவது மக்கள்தான். ஆகையால் சட்டமன்ற உறுப்பினர் என்ற முறையில் அவர்களின் பல விவகாரங்களை வலியுறுத்தினேன். குறிப்பாக உயர் மட்டத்தில் உள்ள அதிகாரிகள் தங்களின் பணியை முறையாக மேற்கொள்ள வேண்டும். இதுதான் எனது வலியுறுத்தலாக இருந்தது என்று குணராஜ் கூறினார். இச்சந்திப்பின் சம்பந்தப்பட்ட அதிகாரிகளை அழைத்துக் கொண்டு வெள்ளத்திற்கு காரணமாக இருக்கும் இடங்களை சென்று பார்த்தேன். குறிப்பாக ஜலான் பெண்டஹாராவில் உள்ள குடியிருப்பு பகுதியில் கால்வாய்கள் அடைத்துக் கொண்டிருந்தன. இதற்கு கால்வாயில் இருந்த குப்பைகளும் முக்கிய காரணமாக இருந்தது. ஆகவே இந்த விவகாரத்தில் மக்களும் எங்களுக்கு ஒத்துழைப்பு தர வேண்டும் என்று டாக்டர் குணராஜ் கேட்டுக்கொண்டார்.
Apa Taman Bandar, Jalan Bendara ni banjir, salah satu punca ni dua baldi sangkut bawah. So kalau pastikan baldi-baldi ni jangan jatuh dalam longkang. Masuk dalam longkang sangkut, inilah sumber tengok sampah semua sangkut, banjir. Apa nak buat? So, tolong mainkan peranan anda untuk memastikan kawasan perumahan anda bersih.
Okay, Tamil, Tamil, Tamil.
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இதாங்க காரணம் ஜலான் பண்டாரால தண்ணி ஏறுறது. பின்னால் வீட்டு பின்னால் வீட்டு முன்னுக்கெல்லாம் வந்து, ஏன்னா அல்லூர்களுக்கு பெரிய பெரிய வாளி இருந்துச்சுன்னா என்ன செய்யறது? அவங்க அவங்க வீட்டில் வாளியெல்லாம் வெளியே வைக்காதீங்க. அல்லூரில் வந்தால் எடுத்துருங்க, எடுக்கலைன்னா.